ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? நான் தான் உங்க சுகந்தி. நேற்று லைவ்ல வர முடியல, கொஞ்சம் வேலை பிஸியா இருந்துச்சு. என்னாச்சு? யாரும் லைவ்ல இல்லையா? பாலா ஓ, ஹாய் ஹாய், வணக்கம் பிரதர், வாங்க, வாழ்க வளமுடன். மாலை வணக்கம். சாப்பிட்டீங்களா? குற்றாலம் என்ன இது? வரும்போதே ஆரம்பிச்சாங்களா? இ Rohit, hi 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 bro. ஆதிசாமியா? ஆதிசாயமா? வணக்கம். மாலை மாலை வணக்கம் சகோதரி, மாலை வணக்கம். வாழ்க வளமுடன். ஹாய் ஹாய், வாங்க, சாப்பிட்டீங்களா? போலாம். யார் இது? என்னதான்? Like done. Okay, thank you. எந்த ஊர்? சென்னை குரோம்பேட்டில் இருக்கேன். ஹாய் சுகந்தி, ஹாய் ஹாய், வாங்க, சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
என்னன்னு தெரியாது. ஜெயந்தி ஹாய் ஜெயந்தி, வாங்க, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மாலை வணக்கம். சவுண்டு டிஸ்டர்பன்ஸ் ஆகா சாரி, தம்பி கார்ட்டூன் பார்த்துட்டு இருக்காங்க, அதனால வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும். வீட்டுல சுட்டி இங்க இருந்தாலே அப்படிதானே. அவங்க யாரும் இல்லை, வீடு பூட்டிட்டு போயிட்டாங்க. சொன்னா கேளு தர்சன். ஹாய். அன்பு யாரு ஈ யார்ப்பா இது? சந்தியா, சந்தியா ஆர்யா போலாம்.
என்ன இது? என்ன உங்களுக்கு வரேன். சப்ஸ்கிரைபர் லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. தம்பி கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டான். லைவ்ல இருக்கீங்களா? இந்த கமெண்ட் பண்ணுங்க. லைவ்ல யாரும் இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைவ்ல யாரா இருக்கீங்களா இல்லையா? என்னாச்சு? ஹாய் ஃப்ரெண்ட், சப்ஸ்கிரைபர் பண்ணேன். என் பெயர் பண்ணேன் பண்ணன். என் பெயர் சொல்லுவீங்களா? என்ன என்னாச்சு? கமெண்ட்லாம் ட்ராப் ஆயிடுச்சு, யாரும் இல்லை லைவ்ல. எல்லாரும் வீட்டில் என்ன டின்னர் செஞ்சீங்க? எல்லாம் டீலாம் குடிச்சிட்டீங்களா? Tea, coffee? ஏன் ஒரு கமெண்ட் கூட வரல? என்னாச்சு?
ரெண்டே ரெண்டு லைக் தான் வந்திருக்கு. லைக்கும் இல்லை, கமெண்ட்டும் வரல, என்னாச்சுன்னு தெரியல. லைக் மட்டும் பண்ணியிருக்காங்க. 3 லைக்ஸ். லைவ்ல என்ன இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
Hi hi Sarath bro, எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம். யாருன்னு தெரியல, இது வந்து என் கூட பிறந்த பிறப்பு மாதிரி இருக்கு.
Bye, good night. Bye, good night. Bye, good night. Bye, good night. இல்லையா?
குட் நைட்டா?
இல்லம்மா இல்லம்மா. அம்மா திருப்பி.
குட் நைட்னு சொல்றது டைம் ஆகலடா.
திருப்பி. திருப்பி திருப்பி.
இந்த பக்கம் வா.
இங்க குத்து குத்து குத்து.
இங்க வா, வா. ஹாய் சொல்லு. ஹாய்.
ஃப்ரெண்ட்ஸுக்கா பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கா பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கா பண்ணுங்கள்.
குணராஜ் லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோவில்பட்டி வணக்கம்.
சிச்சி
வாங்க, மாலை வணக்கம்.
கோவில்பட்டி மலைக்குளம்.
கோவில்பட்டியில் இருந்து ஜிஜி மோகன்
Bye, good night.
இனிய மாலை வணக்கம்.
மணி சாப்பிடுறீங்களா?
சாப்பிட்டீங்களா?
மா தூடவை மா தூடவைமா. சாப்பிட்டீங்களா?
என் பையன் வந்து உங்ககிட்ட பேசணுமா, அதான் பேசுறான். எடுக்கலாம் கூடாது.
இடிப்பு இப்போ சாப்பிட்டீங்களா? நானே தானே நீனே நானே சிரிங்கிறேன் நானே இதுதான் என்ன பாய்.
போதும், போய் டிவி பாரு போ. சரி, போய் டிவி பாரு போதும்.
நானே நீ நீ நானே.
போ தர்சன்.
டாடே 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 டாடே.
என்னாச்சு, ஒருத்தர் கூட கமெண்ட் பண்ணல? லைக் பண்ணுங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க. ஜிபி மோகன் கோயில்பட்டி, என்னாச்சு, கமெண்டே வரலையே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். என்னாச்சுன்னு தெரியல. அத்தாச்சி நலமா? முத்துராமன் அத்தாச்சி நலமா? அத்தாச்சி வணக்கம் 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 முத்துராமன் வணக்கம். வாங்க ப்ரோனால. நீங்க ஒரு உயர் அதிகாரி, உங்களுக்கு ரொம்ப பிஸியா இருப்பீங்களா? நான் உங்கள் கொழுந்தன். புரியுது, தெரியுது தெரியுது, நீங்க கொழுந்தன்.
இங்கதான் இருக்கேன். நான் உங்கள் கொழுந்தன். என்னை கொழுந்தன்.
சொன்னவா
சுகந்தியா? நான் தான், என் பேர் தான் சுகந்தி. காணமலை, கனமழை. ஆமா ஆமா, மழை வந்து பெஞ்சிக்கிட்டே தான் இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் மழை பெய்யுது. அப்புறம் பார்த்தா கொஞ்ச நேரம் மழை இல்லை. ஆனா சொல்லியிருக்காங்க கனமழை இருக்குன்னு இருக்காங்க. எப்படின்னு தெரியல. அப்போ எங்கே? இங்கதான் இருக்கேன். கல்யாணம் ஆச்சா உங்களுக்கு? ராஜா, ராஜா ஆர். எனக்கு கல்யாணம் ஆகி 2 பசங்க இருக்காங்க. ராஜா என், நீங்கள் எந்த ஊர்ல இருக்கீங்க? நான் வந்து Chennai Chromepet. Who are you? Where are you? Chennai Chromepet. அப்படியா? Okay okay. ஆமா, நைஸ் நைஸ், thank you. நான் கன்னியாகுமரி. கன்னியாகுமரியில இருக்கீங்களா? சூப்பர். கன்னியாகுமரி உங்களுக்கு தெரியுமா? கன்னியாகுமரின்னு கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா போனதெல்லாம் இல்ல. எப்போ வருவீங்க? சீக்கிரம் வாங்க. குரோம்பேட். ஆமா ஆமா, குரோம்பேட்ல தான். Health come health Swami welcome welcome Kanyakumari, welcome Kanyakumari. எப்படி ரெண்டு ஐடி என்ன ஒரே டைம்? ராஜா ஒரே ஐடியா? தமிழ் வேலியா? புரியல நீங்க கமெண்ட் பண்றது. தமிழ் வழின்னு போடுறீங்க, எனக்கு புரியல. லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்க. திருநெல்வேலி, திருநெல்வேலியவா அப்படி கமெண்ட் பண்ணிருக்கீங்க? திருநெல்வேலி திமன்வெளின்னு இருக்கு. திமன்ல தமன்வெளி மாரி இருக்கு. திருநெல்வேலி, okay super. Tirunelveli halwa தானே சொல்லுவாங்க.
ஃபேமஸ் வந்து அல்வா, திருநெல்வேலி அல்வா. இன்ஸ்டா லைவ் வாட்சிங் ஃபார் இல்லை, இன்ஸ்டாலலாம் லைவ்ல வரமாட்டேன், சாரி. நவீன் ராவணன். காண காண கண்கலம் கவரும் இலங்கையின் அதிபதி, கலைகள் பத்தில் சிறந்தவன், தீவிர சிவபக்தன், வானர அரசன், வாலியின் புத்திரன், கையின் சுவைத்தவன், தங்கைக்காக கடவுளிடம் பேரித்தவன், காலம் கண்டு நடுங்கும் அப்பா இறைவனின் வணக்கம். எவ்வளவு பெரிய வணக்கம்ப்பா. வணக்கம் வணக்கம், வாங்க, மாலை வணக்கம். ஐயோ ராவணன், மாலை வணக்கம், வாங்க. சாப்பிட்டீங்களா அத்தாச்சி? சொல்லுங்க கொழுந்தன். கொழுந்தன் என்று மனதார கூப்பிடுங்கள் அத்தாச்சி, கூப்பிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ் அத்தாச்சி என்னை வேலை பார்க்கிறீர்கள்? நான் வீட்டு வேலை செய்கிறேன். சவுண்டு கேட்கவில்லை முத்துராமன், சவுண்டு கேட்கவில்லை. நான் தான் சவுண்ட் கம்மி பண்ணி வச்சிருக்கேன், பசங்க கத்திட்டு.
பசங்க கத்திட்டே இருக்கு, அதனால தான் இது பண்ணேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை முடிச்சுக்கலான்னு இருக்கேன். இதோட நாளைக்கு வரேன். ஓகே,
அம்மா அக்கா.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் கட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். உங்கள் கொழுந்தன் அரசு அதிகாரி. எனக்கு தெரியுமே, நீங்க அரசு அதிகாரின்னு எனக்கு தெரியும். இப்போ எனக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கு லைவ்ல. ரெண்டு குட்டீஸுங்க ரொம்ப அட்டகாசம் சேட்டையா இருக்கு. ஓகே, நான் நாளைக்கு வரேன் லைவ்ல வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். எதுக்கு இந்த மாதிரி சவுண்டு கொடுத்து?